கதாநாயகன் இந்திய வரலாற்றிலேயே ஒரு இரண்டு சங்கங்களுக்கு முதல் முறையாக தைரியமாக போட்டி போடும் ஆம்பளை விஷால் அவர்களே. அது தெரியுமாவுக்கு இந்த மொழி கிளி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம நிறைய ஒத்துமையாக தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது எல்லாத்தையும் இருக்கிற பிரச்சனைலாம் தீர்க்கணும்னா இந்த மாதிரி ஒரு பாடி, அகில இந்திய பாடி வரணும், தென்னிந்திய பாடி வரணும். மற்றும் ஜம்ஷெத் ஆர்யா அவர்களே, இளம் கதாநாயகன், அடுத்து ஹிந்திக்கும் போவார், ஹாலிவுட்டுக்கும் போவார். அப்படி ஒரு பேஸ் கட்டவருக்கு அர்னால்ட் ஸ்கேவஞ்சர் அடித்து தூக்கி போடுற மாதிரி இப்போ வருது கடம்பன். ஸோ இங்கே அதிகமாக பேசலான்னு இருந்தாலும் அரசியல் சூழ்நிலை, தமிழ்நாட்டு சூழ்நிலை வறண்ட ஒரு பூமியாக இருந்துக்கிட்டு இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கனால நான் அதிகமாக பேச விரும்பலை. ஏண்டா இதயம் வலியோட பல வலிகளை தாங்கிட்டு இந்த இடத்துல நிற்கிறோம். காரணம் Cinema வும் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. அதுக்காக இந்த ஜெயிக்கிற குதிரை கண்டிப்பாக ஜெயிக்கும். குதிரை முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி வந்தால் உதைக்கும்பாங்க. Cinema பல பேருக்கு அப்படி தான் அனுபவமாக தான் இருக்குது. இந்த குதிரை நாலு கால் பாய்ச்சலில் எட்டு கால் பாய்ச்சலில் பாஞ்சு ஜெயிக்கும், ஜெயிக்கணும். ஜீவன்லாம் ஜெயிக்கணும். பெரிய ஹிட்டை கொடுத்தவர் மும்தாஜ். அந்த பழைய மறுபடியும் அந்த பாடல் தவளை கட்டிட்டு ஆடுவாங்களே, இந்த படத்தில் பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல. அந்த மாதிரி இன்னும் நூறு படங்கள் மும்தாஜ் நடிக்கணும். இன்னும் அவருக்கு இன்னும் ஸ்கோர் பண்ண வேண்டிய, செஞ்சுரி போட வேண்டிய நிறைய இருக்குது. அதிக மக்கள் பேச வேண்டிய இருக்கனால நான் அரசியலை தொடாமல் அதெல்லாம் இல்லை, நடிப்பீங்க, நீங்கள் நடிப்பீங்க, விடமாட்டோம். ஸோ இதை நான் இன்றைக்கி சொல்கிறேன், இந்த மேடையில் உட்லண்ட்ஸில் சொல்கிறேன். விஜய் கால்ஷீட் கிடைக்காத நாள் இல்லை, விஜய் கால்ஷீட் கிடைக்கும். நீங்கள் பண்ணுறீங்க, அஜித்தை வச்சும் பண்ணுறீங்க, ரஜினி சாரை வச்சும் பண்ணுறீங்க. அவர் இன்னும் அதிக நல்ல நிறைய படம் நடிப்பார். நன்றி, வணக்கம், வணக்கம்.